மக்களவைத் தேர்தலையொட்டி அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள வேட்பாளர்கள் மறைந்த தலைவர்கள் பாணியிலும் சின்னத்திரை நடிகைகளை வைத்தும் வித்தியாசமான முறைகளில் வாக்கு சேகரித்து வருகின்றனர். விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரை ஆதரித்து திருமங்கலம் அருகே தனக்குளம் நடிகர் வாகை சந்திரசேகர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது கலைஞர் குரலில் பேசிய அவர், நாட்டில் ஜனநாயகம் சுயமரியாதை தழைத்து ஓங்க வேண்டும் என்றால் பாஜக அரசு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றார்.
இங்கே நான் உங்கள் முன்னால் இந்த கருணாநிதி வந்து நிற்கிறது. நீங்கள் எல்லோரும் நம்முடைய கூட்டணியிலே இருக்கின்ற காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் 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 என்று கேட்டுக்கொண்டு.
சென்னை திருவெற்றியூரில் ஜெயலலிதா பாணியில் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவுக்கு வாக்கு சேகரித்த நடிகை கௌதமி தேர்தலுக்கு பிறகும் பாஜகவுக்கு அதிமுக ஆதரவு அளிக்காது என உறுதிபட தெரிவித்தார்.
எல்லா பக்கமும் விலைவாசி ஏறி போயிருக்கு. பால் விலை, பருப்பு வகைகள், அரிசி, குக்கிங் கேஸ், பெட்ரோல், டீசல், மின் கட்டணம். மாசா மாசம் மின் கட்டணத்தை பத்தி நினைச்சா நெஞ்சே நின்னு போயிரும் போல இருக்கும்.
தேனி தொகுதி அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கு வாக்கு சேகரித்த அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சி ஆர் சரஸ்வதி, அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் போலதான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக விமர்சித்தார்.
கும்பலை செட் பண்ணி வடிவேலு கூட்டு வந்துருவார் காசு கொடுத்து. உடனே லிவிங்ஸ்டன் வந்தோன்னா அந்த கும்பல் சொல்லணும், வருங்கால எம்எல்ஏ வருக, வருங்கால முதலமைச்சர் வருக, வருங்கால ஜனாதிபதி வருக, வருங்கால பிரதமரே வருக. உடனே லிவிங்ஸ்டன் சொல்லுவார், மையால கொடுத்த காசுக்கு மேல இந்த கூவு கூவுறாங்களேடா, எப்படா எப்படின்னு கொடுத்த காசு வேலை செய்யுங்கிற மாதிரி பாரத பிரதமரா நரேந்திர மோடியா நாலரை வருஷம் அடிச்ச கொள்ளைக்கு கொய்யால எதையெல்லாம் பேசுறீங்க, முட்டி போட்டு உலகத்துல முதலமைச்சரான ஒரே வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு தாங்க. யாருக்குங்க தெரியும் எடப்பாடி யார? அந்த ஓபிஎஸ் தெரியும்.
ஆரணி தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து சின்னத்திரை நடிகைகள் பாட்டு பாடி வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரித்தனர்.
மக்கள் மனசினில் இருக்கின்றவர் தரணி தரணி வேந்தனே, முன்னேற்ற கழகத்தின் சூரன் இவர், சூரியனின் அங்கம் அவர். ஜெயிக்கட்டும் ஜெயிக்கட்டும் பாடும் தருகிடும் தருகிடும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.